வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, Dr.Ambedkar ஃபவுண்டேஷன் மூலமாக புதிதாக திருமணம் செய்து கொள்ளக்கூடிய புதிய தம்பதிகளுக்கு திருமண உதவித்தொகையாக ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரை இந்த திட்டத்தின் மூலமாக தற்போது வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழே யாரெல்லாம் சேர்ந்து பயன்பெறலாம், அவர்களுக்கு தேவையான தகுதிகள் என்னென்ன, அதற்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன, இதை எப்படி அப்ளை பண்ணுறது, இது தொடர்பான பல்வேறு சந்தேகங்களை தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோலேருந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக இந்த ஸ்கீமை வந்து யார் மூலியமாக செயல்படுத்திட்டு வர்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, Dr.Ambedkar ஃபவுண்டேஷன் என்று சொல்லக்கூடிய இந்த Ministry of Social Justice and Empowerment என்று சொல்லக்கூடிய அந்த துறையின் மூலியமாக இந்த திட்டமானது தற்பொழுது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. பொதுவாக இந்த திட்டத்துடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதிதாக திருமணம் செய்து கொள்ளக்கூடிய தம்பதிகளில் யாராவது ஒருவர் வந்து எஸ்சிஓபி சேர்ந்தவராக இல்லாமல் இருந்து, அதாவது அவர் வந்து ஓபிசி, எஸ்டி, டிஎன்சி, ஓசி இந்த வகுப்பில் வரக்கூடிய ஒரு நபர் வந்து எஸ்சி கேட்டகரியை சேர்ந்த ஒரு நபரை வந்து திருமணம் செய்து கொள்வதே இந்த திட்டத்துடைய முக்கியமான நோக்கமாகும். அப்படி kalappu thirumanam செய்து கொள்ளக்கூடிய அந்த தம்பதிகளுக்கு இந்த திட்டத்தின் மூலமாக திருமண உதவித்தொகையாக கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வந்து இந்த திட்டத்தின் மூலமாக தற்போது வழங்கப்படுகிறது. அப்படி வழங்கக்கூடிய அந்த உதவித்தொகையில் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தை மட்டும் இந்த பயனாளிகளுடைய வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்படுகிறது. மீதம் இருக்கக்கூடிய இந்த ஒரு லட்சத்தை வந்து இந்த Dr.Ambedkar ஃபவுண்டேஷன் மூலமாக மூன்று ஆண்டுகளுக்கு வந்து டெபாசிட் செய்யப்படுகிறது. மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு தான் அந்த வட்டியுடன் சேர்த்து அந்த ஒரு லட்சத்தை வந்து அதே பயனாளிகளுக்கு வந்து திருப்பி செலுத்தப்படுகிறது. இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சிக்கல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி நீங்கள் அந்த ஒரு லட்சத்தை போயிட்டு நீங்கள் வந்து தனியாகவோ அல்லது ரெண்டு பேரும் சேர்ந்தோ நீங்கள் வந்து எடுக்க முடியாது. எப்போ எடுக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மூன்று ஆண்டுகள் முடிந்த பிறகு தான் நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த தொகையை வந்து உங்களால் வந்து எடுக்க முடியும். அதுவும் வந்து உங்களுக்கு வந்து கையில் கொடுக்க மாட்டாங்க, உங்களுடைய ஜாயிண்ட் அக்கௌண்ட்டில் தான் அந்த பணத்தை வந்து டெபாசிட் பண்ணுவாங்க. இதுதான் இந்த திட்டத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஒரு சிறப்பம்சம். இதில் வந்து யாரெல்லாம் சேர்ந்து பயன்பெற முடியும், யாரெல்லாம் சேர்ந்து பயன்பெற முடியாது, அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய தகுதிகள் என்னென்ன அப்படிங்கிற பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த திருமணம் செய்யக்கூடிய நபர்களில் யாராவது ஒருவர் வந்து எஸ்சி கேட்டகரியில் வந்து வரக்கூடாது. அப்படி வராமல் இருக்கக்கூடிய நபர் வந்து எஸ்சி கேட்டகரியில் வரக்கூடிய ஒரு நபரை வந்து கண்டிப்பாக திருமணம் செய்திருந்தால் மட்டும்தான் இந்த ஸ்கீமில் வந்து அவர்னால் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா அது வந்து ஆணாக இருக்கலாம் அல்லது பெண்ணாக இருக்கலாம். நீங்கள் வந்து ஓபிசி, எஸ்டி, டிஎன்சி, ஓசி இந்த கேட்டகரியில் வரக்கூடிய நபராக இருந்து எஸ்சி கேட்டகரியில் வரக்கூடிய ஒரு ஆணையோ அல்லது ஒரு பெண்ணையோ திருமணம் செய்திருந்தால் மட்டும்தான் இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து உங்களால் வந்து பயன்பெற முடியும் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் திருமணம் செய்து ஒரு ஆண்டுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து உங்களால் வந்து பயன்பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய திருமணம் முடிஞ்சு ஒரு ஆண்டுக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா இந்த ஸ்கீமுக்கு வந்து உங்களால் வந்து விண்ணப்பிக்க முடியாது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்திய திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தின்படி உங்களுடைய திருமணம் வந்து முறைப்படி பதிவு செய்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டு தம்பதிகளுக்கும் இதுவே முதல் திருமணம் அப்படிங்கிறதுக்கான சான்று வந்து கண்டிப்பாக வாங்கியிருந்தால் மட்டும்தான் இந்த ஸ்கீமுக்கு வந்து அவர்களால் வந்து விண்ணப்பிக்க முடியும் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஏற்கனவே உங்களுடைய திருமண உதவித்தொகையை வந்து மத்திய மாநில அரசுல வந்து வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த தொகையை வந்து கழிச்சதுக்கு பிறகு தான் இந்த அமௌண்ட்டை வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஏதோ ஒரு திருமண உதவித்தொகை வந்து ஒரு பத்தாயிரரூபா வாங்கியிருக்கீங்க அப்படின்னா இந்த திட்டத்தின் மூலமாக வழங்கக்கூடிய இந்த ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்தில் அந்த பத்தாயிரத்தை வந்து கழிச்சிட்டு பேலன்ஸ் இருக்கக்கூடிய அமௌண்ட்டை தான் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய இந்த ரெண்டு தம்பதிகளும் ஏதாவது ஒரு நேஷனலைஸ்டு பேங்கில் வந்து ஜாயிண்ட் அக்கௌண்ட் வந்து கண்டிப்பாக ஓப்பன் பண்ணியிருக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த தகுதியெல்லாம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து எளிதாக பயன்பெற முடியும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த உதவித்தொகையை பெறுவதற்கு உங்கள்கிட்ட வந்து எல்லா தகுதியுமே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதற்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த kalappu thirumanam செய்து கொண்ட இரு தம்பதிகளுடைய ஆதார் கார்டு, அதே மாதிரி அவர்களுடைய பர்த் சர்டிஃபிகேட்டு, அவர்களுடைய சாதி சான்றிதழ், யார் எஸ்சி கேட்டகரியில் வராங்களோ அவர்களுக்கான சாதி சான்றிதழ், யார் அதர் கேஸ்டில் வர்றாங்களோ அவர்களுக்கான சாதி சான்றிதழ் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஏதாவது ஒரு நேஷனலைஸ்ட் பேங்க்கில் வந்து ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதற்கான பேங்க் பாஸ்புக் வந்து கம்பல்சரி தேவைப்படும். நீங்கள் வந்து திருமணத்தை வந்து முறைப்படி பதிவு செய்ததற்கான பதிவு சான்றிதழ் வந்து கம்பல்சரி தேவைப்படும். இரு தம்பதிகளுக்குமே முதல் திருமண சான்று வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்கியிருக்கணும். அதே மாதிரி நீங்கள் வசிக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய உங்களுடைய எம்எல்ஏ அல்லது எம்பி கிட்ட வந்து நீங்கள் வந்து ரெக்கமெண்டேஷன் லெட்ரு வந்து கண்டிப்பாக இந்த ஸ்கீமை பொறுத்தவரை நீங்கள் வந்து வாங்கி கொடுத்தால் மட்டும்தான் இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஒருவேளை உங்களுடைய எம்பி எம்எல்ஏட்ட வந்து வாங்க முடியல அப்படின்னா உங்களுடைய மாவட்ட ஆட்சியர் அல்லது ஏதாவது ஒரு நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய மேஜிஸ்ட்ரேட் அவங்கள்ட்ட வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ரெக்கமெண்டேஷன் லெட்ரு வந்து கண்டிப்பாக வாங்கியிருக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஏற்கனவே ஏதாவது உதவித்தொகை வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதற்கான சான்று வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து கொடுக்கணும். ஒருவேளை நீங்கள் வந்து வாங்கவே இல்லை அப்படின்னா அதற்கான சான்றையும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணி கண்டிப்பாக வாங்கி கொடுக்கணும். நீங்கள் வந்து ஒரு ஸ்பெஷல் கேட்டகரியில் வரீங்க, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஒரு ஹேண்டிகேப்டாக இருக்கீங்க அப்படின்னா அதற்கான சான்று வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து கொடுக்கணும். இப்போ நம்ம பார்த்த இந்த தகுதி, இந்த டாக்குமெண்ட்ஸ் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எல்லாருமே இந்த ஸ்கீமுக்கு வந்து எளிதாக அப்ளை பண்ண முடியும். இந்த ஸ்கீமை பொறுத்தவரை நம்ம வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ண முடியாது, ஆஃப்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். இதை வந்து எப்படி எங்கே அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது பார்ப்போம். இப்போ நம்ம வந்து இந்த வெப்சைட்டில் வந்து போயிடுவோம். இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இதோடைய அப்ளிகேஷனுடைய ஃபார்மெட்டை வந்து என்னுடைய வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். அதை போய் நீங்கள் வந்து செக் பண்ணி ஓப்பன் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கங்க. பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட்டு இந்த அப்ளிகேஷனை வந்து எப்படி ஃபில்அப் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி இப்போ நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இந்த அப்ளிகேஷனை பொறுத்தவரை ஒரு பதிமூணு ஸ்டேஜ் இருக்குது. இந்த பதிமூணு ஸ்டேஜையும் நம்ம வந்து எப்படி கரெக்டாக ஃபில்அப் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி தான் இப்போ நம்ம வந்து இந்த வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு காலத்தில் வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃபுடைய நேமு, அட்ரஸ்ஸு, பின்கோடு வந்து கேட்டிருக்காங்க. அந்தந்த காலத்துக்கு நேராக அவருடைய பேர், அட்ரஸ், பின்கோடை வந்து கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில்அப் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து டேட்டா பர்த்து கேட்டிருக்காங்க. இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃபுடைய டேட்டா பர்த் வந்து உங்களுடைய டாக்குமெண்ட்டில் வந்து எப்படி இருக்கோ அதே மாதிரி கரெக்டாக நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. மூணாவது காலத்தில் வந்து உங்களுடைய மெயில் ஐடி, ஃபோன் நம்பர் வந்து கேட்டிருக்காங்க. அந்தந்த காலத்துக்கு நேராக கரெக்டாக உங்களுடைய மெயில் ஐடி, ஃபோன் நம்பரை வந்து ஃபில்அப் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து நாலாவது ஸ்டேஜில் வந்து இதில் வந்து யார் ஷெட்யூல் கேஸ்ட்டில் வர்றா, யார் நான் ஷெட்யூல் கேஸ்ட்டில் வந்து வர்றாங்க அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. அந்தந்த இடத்துல வந்து அந்தந்த கேஸ்ட்டை வந்து கரெக்டாக நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து அஞ்சாவது வந்து இதுதான் உங்களுடைய முதல் திருமணமா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எஸ்ன்னு கொடுத்து அதுக்கான டாக்குமெண்ட் வந்து இதோட அட்டாச் பண்ணிங்க. அடுத்து வந்து டேட் ஆஃப் மேரேஜ் வந்து கேட்டிருக்காங்க. ஆறாவது காலத்தில் உங்களுடைய மேரேஜ் வந்து எப்போ நடஞ்சோ அந்த டேட்டை வந்து கரெக்டாக இதில் வந்து ஃபில்அப் பண்ணிடுங்க. அடுத்து ஏழாவது ஸ்டேஜ் வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய மேரேஜ் நடந்து ஒன் இயருக்குள்ளே தான் ஆகுதா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எஸ்ன்னு கொடுத்து அந்த டேட்டை வந்து கரெக்டாக அதை அந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. எட்டாவது ஸ்டேஜில் வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஏற்கனவே இந்த மேரேஜ் வந்து இந்த இந்திய திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தின்படி பதிவு செய்யப்பட்டதா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எஸ்ன்னு கொடுத்து அதுக்கான சான்றை. இந்த ஒன்பதாவது ஸ்டேஜில் வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்திய திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சின் படி நீங்கள் வந்து பதிவு செய்யலை, வேறு எதையோ கொண்டு நீங்கள் வந்து பதிவு செஞ்சுருக்கீங்க அப்படின்னா இந்த அனெக்சர் ஒன்றை ஃபில்லப் பண்ணி கரெக்டாக நீங்கள் இது கூட நீங்கள் வந்து அட்டாச் பண்ணிங்க. பத்தாவது ஸ்டேஜில் வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த திருமணத்திற்காக மத்திய மாநில அரசிடமிருந்து வேறு ஏதாவது உதவித்தொகை வாங்கியிருக்கீங்களா அப்படிங்க கேட்டிருக்காங்க. அந்த உதவித்தொகை வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டை வந்து கரெக்டாக நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில்லப் பண்ணிங்க. அடுத்து வந்து பதினோராவது ஸ்டேஜில் வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களுடைய பேன் கார்டு இதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எஸ்ன்னு கொடுத்து அந்த பேன் கார்டு, அந்த ஆதார் கார்டை வந்து இந்த அப்ளிகேஷன் கூட நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து அட்டாச் பண்ணியிருக்கீங்க. அடுத்து பன்னெண்டாவது ஸ்டேஜில் வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரு தம்பதிகளும் ஏதாவது ஒரு நேஷ்னலைஸ்ட் பேங்கில் வந்து கண்டிப்பாக ஜாயிண்ட் அக்கௌண்ட் வந்து வாங்கியிருக்கணும். அந்த ஜாயிண்ட் அக்கௌண்ட் வந்து கரெக்டாக அந்த பன்னெண்டாவது ஸ்டேஜில் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில்அப் பண்ணிக்கோங்க. அதோடைய காப்பியும் இதோட வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். பதிமூணாவது ஸ்டேஜில் வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த திருமண உதவித்தொகையை பெறுவதற்கு நீங்கள் வந்து உங்களுடைய எம்பி, எம்எல்ஏ இவர்கிட்ட வந்து யார்கிட்டயாவது நீங்கள் வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்ரு வந்து வாங்கி கொடுக்கணும். அந்த ரெக்கமெண்டேஷன் லெட்ரு இருக்கா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இருக்குது அப்படின்னா எஸ்ன்னு கொடுத்து அந்த காப்பியவும் இதோட நீங்கள் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம பார்த்த இந்த ப்ரொசீஜர் படி உங்களுடைய அப்ளிகேஷனை வந்து மிஸ்டேக் இல்லாமல் கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில்லப் பண்ணிக்கோங்க. ஃபில்லப் பண்ணிவிட்டு அது கூட என்னென்ன டாக்குமெண்ட்லாம் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணணுமோ அதை எல்லாத்தையும் நீங்கள் வந்து கரெக்டாக அட்டாச் பண்ணிவிட்டு இந்த அப்ளிகேஷனில் லாஸ்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க அந்த அட்ரஸ்ஸு, அந்த அட்ரஸுக்கு வந்து கரெக்டாக நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் போஸ்ட் வந்து அனுப்புங்க. அப்படி ரிஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பும்போது அது கூட அக்னாலஜ்மெண்ட் வச்சு நீங்கள் வந்து அனுப்புங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த அப்ளிகேஷன் வந்து அவர்களுக்கு வந்து போய் சேர்ந்துருச்சா இல்லையா அப்படிங்கிறத வந்து இந்த அக்னாலஜ்மெண்ட் மூலியமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். எந்த அட்ரஸுக்கு வந்து இந்த அப்ளிகேஷனை வந்து அனுப்பணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கீழே கொடுத்துருக்கக்கூடிய doctor Ambedkar foundation, Jeevan Prakash building, ninth floor, twenty five K G Marg, New Delhi அப்படிங்கிற ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அந்த அட்ரஸ்க்கு வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில்அப் பண்ணி அனுப்பிடுங்க. நண்பர்களே, இது தொடர்பான ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா என்னை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி.